Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. பூண்டு கார chutney செய்ய போகிறோம். பூண்டு கார சட்னிக்கான இன்க்ரீடியன்ஸை பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இதே கப்புக்கு அரை கப் மிளகாய் வத்தல் போடணும். அது சாதாரண வத்தல், கொஞ்சம் காஷ்மீரி வத்தல் கலருக்காக எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த chutney காரசாரமாக தான் இருக்கணும். அப்போ தான் காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டு கார chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வத்தல் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீர் வத்தல் போட்டிருக்கேன். வத்தலை கருகாமல் எடுக்கணும், அதான் chutney கலராக இருக்கும். பூண்டு சேர்த்துக்கலாம். மிதமான சூட்லேயே வதக்கணும், கருகிறவும் கூடாது. கருகுனா அந்த chutney கசப்பாக இருக்கும். அதனால் மிதமான சூட்லேயே வதக்கி எடுக்கணும். இடையில இடையில இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும், அல்லது ஒரே சைடாக வெந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி கிண்டி விட்டுக்கணும் வேகிற வர. புளி சேர்த்துக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். பூண்டு ரெண்டு நிமிஷமாக வேக விட்டுருக்கேன். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பூண்டு சட்னிக்கு வதக்கிட்டு வந்தாச்சு. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஜாரில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். பூண்டு மிளகாய் வத்தல் வறுத்த எண்ணெயிலேயே தாளிச்சுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்ச chutney யை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். சட்னியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ chutney ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கலாம். காரசாரமான poonduchutney idli dosaiக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க. poonduchutney செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.